நாளா எதையும் தப்பா எடுத்துக்க மாட்டேன். பரமன் தான் உள்ளுக்குள்ள எதையோ வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். இங்க பாரு பரமா, நீ தான் எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு. எனக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது நீ பக்கத்துல இருக்கணும்னு தோணுச்சு, அதனால ஃபோன் பண்ண. புரியுதா? அவ்வளோதான், வேற எதுவும் இல்ல.
அப்பா, எப்ப இவங்க பேசிப்பாங்கன்னு பயந்து பயந்து எல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கே. ச்சே.
என்ன தோரணம்லாம் கட்டி வச்சிருக்காங்க, என்னன்னு தெரியலையே.
ஐயோ, இவங்க எங்க இங்க வராங்க? இந்த அம்மா எதுக்கு இங்க வந்திருக்கு? ஒன்னும் புரியலையே.
இளமதி எங்க?
ஆ, வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். இளமதி எங்க இருக்கா?
இதோ ரூம்ல தான் இருக்கா.
ம்.
வாங்க வாங்க, இதோ அந்த ரூம்ல தான். போங்க.
இவங்க எதுக்கு இளமதியை தேடி வந்திருக்காங்க? சரி, என்ன பேசுறாங்கன்னு போய் பார்ப்போம்.